இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆனந்த் ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு தடுமாறிட்டே இருக்க, நம்ம அருண் ரெசார்ட் வாங்கின மாதிரி நீ ஏதோ வாங்கி வச்சிருக்கியா, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, இவன் ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அண்ணா, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் வாண்ணா அப்படின்னு சொல்ல, போதும் கார்த்தி, அதான் வீட்டில் எல்லாரும் இருக்காங்களே, இப்போ தான் எல்லாரும் ஒன்றா இருக்காங்க, இப்போயே நான் இந்த விஷயத்தை சொல்லிடுறேன், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய போகிறது தானே அப்படின்னு சொல்ல, என்ன கார்த்திக் தம்பி நீங்களும் வந்துட்டு சொல்ல வேணாம்னு சொல்கிறீங்க, அவர் சொல்லுவேன்னுக்கிட்டு இருக்காரு, என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யாவோட அம்மாவும் ஐஸ்வர்யா வேற பேசிக்கிறாங்க. என்னம்மா ஏதோ பெருசாக இருக்கும் போலையா, அதுவும் அந்த தீபாவுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியுது, கார்த்தி சொல்ல வேணாம் சொல்ல வேணான்றாரு, இவர் என்னமோ சொல்லுவேன் சொல்லுவேன்றாரு. அம்மா நான் நினைக்க பெரிய ஏதோ ஒன்று நான் நாடகம் நடந்திருக்குமா, அதை தாம்மா இங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, சரி என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்கிறாங்க. ஐயோ அவர் தான் ஏதோ சொல்லணும்னு சொல்றாருல, விடுங்க தம்பி, நீங்கள் ஏன் வந்துட்டு அவர் வாயை வந்துட்டு கட்டி போடுறீங்க, அவர் வந்துட்டு சொல்கிறத சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் அண்ணா ப்ளீஸ்ண்ணா, இன்னைக்கு வந்துட்டு பிரச்சனையாக்காத அப்படின்னு சொல்ல, கார்த்தி விஷயத்தில் தலையிடாதன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, மீனாட்சி சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, சொல்கிறத என்ன கூப்பிட்டே வந்து காமிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போக ரியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்ததுமே ஒரு மாதிரி பாவலா பண்ணி நடிக்க ஆரம்பிக்க, வாரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னாச்சு உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் வந்துட்டு என்னை ஏற்றுக்கிட்டாங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, இனிமே தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, ரியா அப்படியே தயங்குற மாதிரி ஆக்ஷனோட எதுக்கு பயப்படாதவா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி கூப்பிட்டு வரதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகி போயிருக்க, என்னடி ஏதோ ஒரு பொண்ணை கையை பிடிச்சி வர கூப்பிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அதாம்மா எனக்கும் ஷாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. டே யாரா இந்த பொண்ணு அப்படின்னு கேட்க, இவ பேர் ரியாமா, காலேஜ் டைம்ல இருந்து எனக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம், இப்போ கோவிலில் வச்சு மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல எல்லாமே ஷாக்காக ஐஸ்வர்யாவோட அம்மா சொல்கிறாங்க, என்னடி மாப்பிள்ளை ரெசார்ட் வாங்கின மாதிரி ஏதாவது பெரிய வீடுன்னு வாங்கியிருப்பாருன்னு பார்த்தா ஒரு சின்ன வீடே செட்டப் பண்ணி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்ல, அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரியண்டா பண்ணியிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஓங்கி ஓங்கி போய் அடிக்கிறாங்க. உன்னை நம்பி வீட்டில் ஒருத்தி இருக்காள், அவளை பற்றி நீ நினச்சி கூட பார்த்தியா அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பா தான் தடுக்கிறாரு. ஆனந்த் இதை உங்ககிட்ட இருந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, மீனாட்சியை பற்றி யோசித்து பார்த்தியா, அவள் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கம்மா நான் வந்துட்டு துரோகம் பண்ணது ரியாக்கு தான், நான் வந்துட்டு தியாகம் தான் பண்ணியிருக்கேன் மீனாட்சிக்கு, ஏன்னா அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல மீனாட்சி வந்துட்டு பயங்கரமாக அதை கேட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பத்து வருஷம் வந்துட்டு அவ கூட வாழ்ந்துட்டு இப்போ வந்துட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்ல, ஆமாம்மா என்னால் வந்துட்டு இவ லைஃப்லேயே தேவையில்லாத பிரச்சனை, எங்கள் ரெண்டு பேத்துக்கு வேறு வேறு இடத்துல மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனால் அவன் ஹஸ்பண்டுக்கு லவ் மேட்ரு தெரிஞ்சு டெய்லி அவளை டார்ச்சர் பண்ணி டிவோர்ஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு, வேறு வழி இல்லாம தான் நான் வந்துட்டு ரியாவுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, கல்யாணத்தை பண்ணிட்டு இப்போ வேறு வழி இல்லாமல் வாழ்க்கை கொடுத்துருக்கேன்னு வேற சொல்கிறியா நீ, இது உனக்கு கல்யாணம் ஆகாமல் இப்படி பண்ணியிருந்தா நானே உன்னை பாராட்டியிருப்பேன், என் மகன் வந்துட்டு நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாணம் ஆகிட்டு இப்படி பண்ணியிருக்கியே, மீனாட்சியை பற்றி யோசித்து பற்றி அப்படின்னு சொல்ல, போதும்பா மீனாட்சி எனக்கு பிடிக்கவே இல்லை, அவள் கூட அம்மா வந்துட்டு க கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால தான் அவள் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு ரியாவை தான் பிடிச்சிருக்கு, ரியா கூட தான் நான் சந்தோஷமாக வாழுவேன், நம்ம மீனாட்சி கூட நான் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமாக வாழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்ல, சந்தோஷமாக இல்லாமல் தான் ரெண்டு குழந்தை பெத்தியாக்கும் அப்படின்னு நாலாயிரம் சேர்த்து அரைஞ்சிருக்கணும் போல தான் இருந்துச்சு. பட் டைலாக் வந்துட்டு அந்த இடத்துல உங்களுக்கு அப்படி கொடுக்கல போல. அடுத்து வந்துட்டு இதெல்லாம் கேட்ட ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க மீனாட்சி. அழுதுகிட்டே வந்துட்டு பார்த்துட்டு இருக்க ஆனந்த் கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் எனக்கு மீனாட்சியை சுத்தமாக பிடிக்காது, இனிமேல் ரியா கூட தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கே பாரு இப்படிலாம் பிரச்சனையாகும் சொல்லி தான் நான் சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, என்ன இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்க, ஆமாத்தான் எனக்கு ஆல்ரெடி தெரியும், எப்போ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் விளக்கு போட லேட்டாக இருந்துச்சு லத்தை அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே வச்சு பார்த்தோம், அதனால தான் அங்கே போய் இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க, நான் வந்துட்டு இவங்களை கண்டுபிடிச்சி எப்படியாவது பேசி சரி பண்ணிடலாம்னு நினச்சேன், ஆனால் இவங்களை வந்துட்டு என்னால் காண்டாக்ட் பண்ணவே முடியல, அதுங்களே இவன் கல்யாண ஏற்பாடு பண்ணுற அளவுக்கு போயிட்டான், ரிஜிஸ்டர் மேரேஜ்ன்னு வந்துட்டு தீபா கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் போய் கல்யாணத்தை எப்படியோ நிப்பாட்டிட்டேன், வெளியில் வந்து நான் வந்துட்டு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்ல, என்ன காரியண்டா பண்ணியிருக்க, உன் கூட வந்துட்டு கொஞ்ச நாள் பேசி பழகுனா அவளை பற்றி யோசித்த, பத்து வருஷம் குடும்பம் நடத்தின இவளை பற்றி யோசிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்மா, நீங்கள் பாட்டுக்கு இவ கழுத்தில் தாலி கட்டுன்னு சொல்லிட்டீங்க, நான் வந்துட்டு நீங்கள் சொன்ன ஒரு கடமைக்காண்டி தான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ரொம்ப வந்துட்டு மீனாட்சி ஒரு மாதிரி உடஞ்சி அழுதுட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனைலாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் இவங்கிட்ட நான் பொறுப்பாக நடந்துக்கோ, அவங்க லைஃபுக்கு வேறு ஏதாவது வழி பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னேன், அதெல்லாம் புரிஞ்சிக்காம இப்போ கல்யாணம் பண்ணிட்டு வந்து வீட்டிலே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அபிராமி வந்துட்டு மீனாட்சியை பார்க்குறாங்க. மீனாட்சி வந்துட்டு அழுதுட்டு இருக்க, மீனாட்சி நீ எதுக்கும் அழுகாதம்மா, இவன் பாட்டுக்கு வேற எவ்வளோ ஒருத்தி கழுத்தில் தாலியை கட்டிக்கிட்டு வந்து வீட்டில் வந்து நிப்பாட்டிட்டு இவ தான் மருமகன்னு சொன்னால் நான் என்ன ஏற்றுக்கிருவேனா, நீ தாம்மா என்னோட மூத்த மருமக அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் நம்ம பிளான் வந்துட்டு லிஸ்ட்டிலே இல்லையே இது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பங்கமாக கலாய்ச்சிட்டு இருக்க ஆனந்த் வந்துட்டு மீனாட்சி பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை. எங்கிட்ட ரியா கையை பிடிச்சமானிக்கு அவ்வளோ மாசாக நிற்கிறாரு, பண்ணுற தப்பையும் பண்ணிட்டு சந்தோஷமாக இல்லைன்னு வேற சொல்லும்போது பாவம் மீனாட்சி வந்துட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.